எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எப்பவுமே சொல்கிறது தான், ஓபியில் 4 செவத்துக்குள்ளே உங்களை பார்க்கும்போதும் வெளியே வந்து உங்களை பார்க்கும்போதும் என்னோட மனநிலையே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓபி உள்ளே வரும்போது, அதுவும் சர்வைவர்லாம் வந்து அந்த வீடியோலேயே கேமராலேயே நான் பார்ப்பேன், ஒரு வருஷம் கழிச்சு வரணுமே, இவங்க ஏன் நடுவில் வருவாங்கன்னு சொல்லிட்டு அத்தனை ஓட்டம் என் மனதில் இருக்கும். அந்த வீடியோவில் பார்க்கும்போது நடுவில் ஒரு சர்வைவர் வந்தாங்கன்னா வெளியே பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாகவும் பூரிப்பாகவும் இருக்குது. ஸோ சர்வைவர்ஸ் டேனா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு நிறைய ஒரு நம்பிக்கைகள், அவநம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நம்பிக்கைகள் நம்மளுக்கும் அறியாமல் நமக்குள்ளே இருக்குது. ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு குழந்தை பிறந்த உடனே அது ஆனா பெண்ணான்றது மட்டும்தான் அப்ஜெக்டிவாக உண்மையான ஒரு நிகழ்வு. ஓகே, அதுக்கு மேலே யார் அவங்களோட அப்பா, அவங்க முஸ்லீமா, ஹிந்துவா, கிறிஸ்டினா, வெள்ளையா சிவப்பா, பணக்காரரா ஏழையா, இது எல்லாமே வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் நம்மளையும் அறியாமையே இந்த சமூகம் வந்து நமக்கு உள்ள திணிக்கிற சில நம்பிக்கைகள். சில நம்பிக்கைகள் வந்து நம்மளையும் அறியாமையே நமக்குள்ள நம்ம சொசைட்டி இருக்கிற சொசைட்டினால உள்ள நம்மளுக்கு புகுத்தப்பட்டுள்ளது. ஓகே, இந்த நம்பிக்கைகள் மாதிரி நிறைய நல்ல நம்பிக்கைகளும் இருக்குது, கெட்ட நம்பிக்கைகள். ஆனால் சில நம்பிக்கைகள் வந்து நமக்கு நல்லது கிடையாது, அது பின்னாடி தள்ளுது. அது மாதிரி நம்பிக்கை தான் வந்து புற்றுநோய் குணப்படுத்த முடியாது அப்படின்ற நம்பிக்கை. ஏன் அப்படின்னா, கேன்சர் அப்படின்றதுனாலே ஒரு லாட்டின் வேர்டு, கேன்சர்னா பரவும் தன்மை உடையது அப்படின்றது. அது வந்து கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க. அப்போ வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட 1000 வருஷமாக கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது, கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்மையும் அறியாமல் நிறைய பயஸ் வந்துருச்சு. பயஸ் அப்படின்வாங்க, இங்கிலீஷில் ஹியூரிஸ்டிக்ஸ் அப்படின்வாங்க, மென்டல் ஷார்ட்கட். ஓகே, இப்போ வடிவேலு பார்த்தோன்னா மூஞ்ச அப்படி பார்த்த உடனே சொல்லுவார், இவன் இந்த வேலைக்கு முடியுமா முடியாதா, வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான். இது மாதிரி நிறைய ஷார்ட்கட்ஸ் வடிவேலு சொல்லுவார். அது மாதிரி நம்மையும் அறியாமல் சில ஷார்ட்கட்ஸ், அது மாதிரி சில ஷார்ட்கட்ஸ், இதெல்லாம் ரீசனே கிடையாது, சயின்டிஃபிக் பேசிஸே கிடையாது. ஓகே, ஆனால் இந்த சமூகம் நம்புது, ஏன்னா காலங்காலமாக இந்த நம்பிக்கை நமக்குள்ளே ஊடுருவி இருக்கிறது. ஓகே, அது மாதிரி ஒரு நம்பிக்கை தான் புற்றுநோய் குணப்படுத்த முடியாது அப்படின்றது. அந்த நம்பிக்கையை உடைக்கிறதுக்கு புற்றுநோய் குணப்படுத்த முடியும். இன்னைக்கு இங்கே 200 பேர் இருக்கீங்க, 1000 பேருக்கு இன்விடேஷன் போயிருக்கு. உலகம் பூரா கிட்டத்தட்ட 40 மில்லியன் சர்வைவர்ஸ் இருக்காங்க. அந்த 40 மில்லியன்ல நீங்க ஒரு 200 பேர் அப்படின்னு காமிக்கிறதுக்கு தான் இந்த சர்வைவர்ஸ் டே. சரியா?
நீங்க தனியாள் கிடையாது. இங்க அருண் சேஷாச்சலம்ன்ற ஒருத்தன் கிடையாது, எல்லா இடத்துலையும் நிறைய பேர் இருக்காங்க. இங்க சோஃபியா மாதிரி இந்த உலகம் பூரா நிறைய பேர் இருக்காங்க. கேன்சர் டெய்லி அத்தனை பேர் குணமானிச்சு வெளியே வந்துட்டு இருக்காங்க. என்ன குணமாகாதவங்க தான் வெளியே தெரியுது, குணமானவங்க வெளியே சொல்றது கிடையாது. அதனால இன்னைக்கும் சமூகத்துல புற்றுநோய் குணப்படுத்துமான்ற ஒரு கொஷின் மார்க் வந்துகிட்டே இருக்கு. கேன்சர் குணப்படுத்த முடியுமான்னா ஆணித்தனமா முடியாதுன்னு நம்பினாங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, முடியும், வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு ஒரு நிலைமை இருக்கு. அதை வந்து இந்த உலகத்துக்கு காமிக்கிறது தான் இந்த சர்வைவர்ஸ் டே. சரிங்களா? இதுல 3 வகையா நம்ம பார்க்கலாம். ஒன்று, கேன்சர் is curable நம்ம இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லணும். ரெண்டாவது, கேன்சர் பேஷண்ட்ஸ்க்குன்னு ஒரு சில காம்ப்ளெக்ஸ் நீட்ஸ் இருக்கு. ஓகே, அவங்களுக்கு சில நீட். ஏன்னா கேன்சரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஏதோ ஒரு 10 நாள் வந்து வியாதி ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ணிட்டு சரியாக போகிற வியாதி கிடையாது. கிட்டத்தட்ட அது ஃபிசிக்கலாக கிட்டத்தட்ட 1 இயர் கிட்டத்தட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கணும். அந்த 1 இயர் தாண்டியும் நிறைய எமோஷ்னல் மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்குது. அதை தாண்டறதுக்கு ஒன்றும் வருஷக்கணக்காகும். அதில் உண்டாகிற தழும்புகள் வந்து ஒன்றும் நான் வந்து 5 வருஷம் கழிச்சு சர்வேவர் வரும்போது அத்தனை கதை சொல்லுவாங்க, எனக்கு ட்ரீட்மெண்ட் போது இந்த ஹெல்ப் பண்ணலை, இவங்க எனக்கு பார்க்கல, நான் இந்த என் குழந்தைய பார்க்க முடியலன்னு அவ்வளோ மனதளவில் தழும்புகள் இருக்கும். ஓகே, ஸோ கேன்சர் பேஷண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் நீட்ஸ் இருக்குது. இந்த சமூகத்துக்கு கேன்சர் ப்ரிஃபரன்ஸ் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு செப்பரேட்டாக அதுக்கு ப்ரிவிலேஜ் கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாகவும், மூணாவது இந்த கேன்சர் எப்படி ஒரு டயபெட்டிஸோ ஒரு ஹைப்பர் டென்ஷனோ சில ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா அதுக்குன்னு மருந்துக்குன்னு சில சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டும் கிடையாது, இருதயத்துக்கு நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த மருந்துகள் எடுக்கும்போது அதுக்கான சில சைடு எஃபெக்ட்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ அதுதான் கேன்சர் சர்வைவர்ஷிப் ப்ரோக்ராம். கேன்சர் வந்து குணமாகி 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த லேட் எஃபெக்ட்ஸை மானிட்டர் பண்ணுறதை சிக்னிஃபை பண்ணுறதுக்காகவும் தான் இந்த சர்வைவர்ஸ் டே ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. உலகம் பூராவை எவ்ரி இயர் ஜூன் மாதம் நடத்துகிறோம். ஓகே, இது வந்து இந்த சமூகத்துக்கு ஒரு strong message should go, cancer is curable. Cancer இருக்குன்னு ஒரு கொஷின் வந்தால் போய் அதுக்கான டாக்டரை பார்த்து குணப்படுத்த முடியுன்ற நம்பிக்கை ஊட்டுறதுக்கு தான் இந்த சர்வைவர்ஸ் டே. ஸோ இது இல்லாமல் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்க விரும்புறது வந்து, நிறைய சர்வைவர்ஸ் நான் பார்க்கும்போது நான் சொல்கிற மாதிரி அவங்க ஒரு ட்ராமா, ஓகே, உடல் ரீதியாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், எல்லா ஹாஸ்பிட்டலும் அதான் போகிறோம். ஆஸ் எ டாக்டர் ஆல்சோ ஒரு நாளைக்கு 60 பேஷண்ட் 70 பேஷண்ட் போகும்போது எவ்வளோ நேரம் நான் கனெக்ட் பண்ண முடியும் ஒரு பேஷண்ட்டுக்கு நானே பார்ப்பேன். ஓகே, 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு மேலே நான் கனெக்ட் பண்ணணும்னு நினச்சா கூட வெளியே அவ்வளோ க்ரௌடு இருக்கும்போது பேஷண்ட்ஸே பயந்துட்டு போயிடுவாங்க. சார் உங்களுக்கு நிறைய பேஷண்ட்ஸ் வெளியே இருக்காங்க சார், போயிட்டு வரேன் சார், அப்புறம் ஒரு வாட்டி வரேன் அப்படின்வாங்க. ஸோ நிறைய டைம் எங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஸோ நாங்கள் ட்ரீட் பண்ணுறதெல்லாம் ஃபிசிக்கலாக தான் ட்ரீட் பண்ணுறோம். அந்த கேன்சரை குணப்படுத்த பார்க்குறோமே தவிர மனது அளவில் ஏற்பட்ட அந்த தழும்பை அந்த ட்ராமாவை குணப்படுத்துறதுக்கு எந்த மருத்துவமனையும் முயற்சி பண்ணுறதில்ல. ஸோ அந்த தழும்பை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டியது ரெண்டே ரெண்டு தான்.
மன்னிங்க, மன்னிக்க கற்றுக்குங்க. ஓகே, ஒன்று மன்னிப்பு கேளுங்க. ஓகே, ஏன்னா நிறைய சொல்கிறது, சார் இந்த ட்ரீட்மெண்ட் போது ஒரு வருஷம் என் பொண்ணு யூஎஸில் டெலிவரி, என்னால் போக முடியல, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்வாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு உங்களை நீங்களே மன்னிச்சுக்குங்க. ஓகே, சில ட்ரீட்மெண்ட், சில உடல் உபாதையிலும் உங்களால் செய்ய முடியாது. ஃபஸ்ட்டு வந்து உங்களை நீங்களே மன்னிக்க கற்றுக்குங்க, ஃபஸ்ட்டு திங். செகண்ட் திங் வந்து அந்த டைமில் யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாமல் போய், ஓகே, 5 வருஷம் ஆகியும் உங்களால் அந்த தழும்பு அதை மறையலை அப்படின்னா இன்றைக்கே அவங்கள மன்னிச்சிருங்க. நம்மளை நாமளே மன்னிங்க, மன்னிப்பு வேணும்னா கேட்டுருங்க, ஆனால் மறந்துருங்க. அந்த தழும்பு போகணும், அதை தாண்டி வரணும். ஃபிசிக்கலாக நீங்கள் வெளியே வந்தாலும் மென்டலாக வெளியே வரத்துக்கு நம்மெல்லாம் கற்றுக்கணும். சரியா? ஸோ கடைசியாக நான் சொல்கிறது, உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, மனதை மேம்படுத்துங்க, ஆன்மீகத்தை நாடி செல்வோம். நன்றி, வணக்கம்.